Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சசி ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்புனாங்க. ஆனா ஆஃபீஸ்ல தன்னை யாருமே கண்டுக்கல. அவங்களுக்கு ஒரு பக்கம் கவலை தான். காரணம், அவங்க இன்னைக்கு புது புடவை கட்டியிருக்காங்க. அப்பதான் எதிர் டேபிள்ல உட்காந்துட்டு இருந்த சுதாகர் சார் வழியே அவங்களோட டேபிள்ல ஏதோ தேடுற மாதிரி வந்துட்டு, சசி இன்னைக்கு இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப சூப்பராகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதை தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. தன்னை சுதாகர் கவனிக்கணும்னு தான் அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. சுதாகர் சொன்னதை கேட்ட உடனே தலையில அப்படியே ஐஸ் கட்டி வச்ச மாதிரி சில்லுன்னு இருந்துச்சு. சசி திருமணமானவங்க. ஆனா கணவர்கிட்ட கருத்து வேறுபாடால தான் ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு தனியா வந்து வீடு எடுத்திருக்கிறாங்க. மூத்தவ இப்போ 11th standard படிக்கிறா, சின்னவ 9th standard. அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம். பொம்பளை பிள்ளைங்கன்றனால அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு வரக்கூடாதுன்னு அவங்க கணவர்கிட்ட இருந்து அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் இவங்களே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவர் ரொம்ப நல்லவர் தான். ஆனா சில பிரச்சனைங்க, இது இப்படியே கண்டினியூ பண்ணா நல்லா இருக்காதுன்ட்டு தான் சசி அந்த முடிவெடுத்தாங்க. ஆனா இப்ப சுதாகரை பார்த்ததுலேருந்து சீக்கிரமா தான் கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு சுதாகரை மறுமணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு இப்ப கொஞ்ச நாளா அவங்க மனசுல ஆசை. இன்னும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கல. ஆனா என்னவோ சுதாகர் மேல ஒரு ஈர்ப்பு. சுதாகர் கல்யாணம் ஆனவரா மனைவியோடு இருக்கிறாரான்னு ஏகப்பட்ட கேள்வி. மத்தியானம் லஞ்ச் டைம் வரும்போது சுதாகர், சசி இன்னைக்கு என் கூட சாப்பிடுங்களேன் அப்படின்னு கூப்பிட்டாரு. கண்டிப்பா சார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து டேபிள்ல இருக்கிற சதாசிவம் சார் கிட்ட, சார் வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவரும் டிஃபன் பாக்ஸ் எடுத்து கிளம்பின்னு வந்துட்டார். இதை பார்த்த சுதாகருக்கு மனசுல ரொம்ப கோவம். அடுத்த மாசம் இவர் ரிட்டையர்ட் ஆக போறாரு. இன்னும் பாரு அப்படியே சசி மேடம் கூப்பிட்டோன்னு சின்ன பிள்ளை மாதிரி டப்பாவை தூக்கிட்டு வர்றத, நம்ம தான் சாப்பிட போறோமே, எங்கன்னா இங்கேதான் இருக்குதா அந்த கிழவனுக்கு அப்படின்னு மனசுல ரொம்பவே கோவமா திட்டிக்கிட்டு இருந்தார். வெளியே காட்டிக்கல. எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது சம்பந்தமே இல்லாம சுதாகர், சசி இது சாப்பிட்டு பாருங்க, இது எங்க அம்மா செஞ்ச குழம்பு, ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, சசி இந்த கூட்டு சாப்பிட்டு பாருங்க, எங்க அம்மா பண்ணுது அப்படின்னாரு. இப்படி அடிக்கடி சுதாகர் சொல்றதை பார்த்துட்டு இருந்த சதாசிவம், ஏன்பா உன் மனைவிக்கு சமைக்க தெரியாதா இல்ல சமைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாரு. சார் அதை பத்தி ஏன் கேக்குறீங்க அப்படின்னு வாய் விட்டு சொன்னாலும் மனசுல அதை தானே எதிர்பார்த்தார் சுதாகர். தான் டைவர்ஸ் ஆனவன்ற மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லணும்னு எப்படா அந்த சமயம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தனால, சார் நான் டைவர்ஸ் ஆனவன் சார், ஏதோ எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் என்ன பாத்துக்கிறாங்க சார், பழைய கதையெல்லாம் கிளறாதீங்க சார், அதெல்லாம் நான் மறக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரொம்ப நல்ல ஒரு மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சார். இதை பார்த்த சசிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னது டைவர்ஸ் ஆனவரா, அப்போ கண்டிப்பா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அன்னைக்கு ஈவினிங் பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு போனப்பதான் பைக் பஞ்சர் ஆயிருந்துச்சு. சரி பைக் இங்கே இருக்கட்டும் அப்படின்ட்டு வாசல்ல ஆட்டோ பிடிக்கலான்னு போனப்போ சுதாகர் தன்னுடைய கார்ல வீட்டுக்கு போறப்போ சசி வாசல்ல நிக்கிறத பார்த்துட்டு ஏங்க நிக்கிறீங்கன்னு விசாரிச்ச உடனே அவங்க தன்னுடைய வண்டி பஞ்சர் ஆனதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு என்ன, வாங்க கார்ல வந்து உட்காருங்க, முன் சீட்ல உட்காருங்க, நான் உங்களை உங்க வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சசியை கார்ல ஏற்றிக்கிட்டு வழியெல்லாம் தன்னை பத்தி பேசிக்கிட்டு போனாரு. தனக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, தனக்கு என்ன பிடிக்கும், இப்படி தன்னை பத்தி சசிகிட்ட வலுக்கட்டாயமா திணிச்சாரு. சசிக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சசியோட மனசுல சுதாகருக்கு ஒரு தனி இடம் இருந்தனால சுதாகரை பத்தி எல்லா விஷயமும் அவங்களுக்கு ரொம்பவே இனிமையா இருந்துச்சு. வீடு வந்துருச்சு. சசி சார் இங்கதான் என் வீடுன்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறங்க போனப்போ சுதாகர் பதிலுக்கு, ஏன் சசி என்னை கூட மாட்டீங்களான்னு கேட்டாரு. கண்டிப்பா விருந்தே வைக்கிறேன், ஆனா இப்போ இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விடை பெற்றுட்டு வீடை நோக்கி போனாங்க. வாசல்ல குழந்தைங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாரிம்மா, அம்மா பைக் பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் ஆஃபீஸில் இருக்கிறவர் கொண்டு வந்து விட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதவை திறந்தாங்க. உள்ள பேக்கை வச்சுட்டு முகம் கழுவிட்டு வந்தப்போ பெரிய பொண்ணு, அம்மா இதே தப்ப அப்பா செஞ்சார் சொல்லி தானே நீங்க சண்டை போட்டு எங்களை தனியா கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு டக்குன்னு கேட்டுட்டா. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல சசி. ஏய் வாயை மூடிட்டு படிடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் வேலை பார்க்க போனவங்களுக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. உண்மையிலேயே தான் கணவர் ஆஃபீஸில் வேலை செய்கிற ப்ரெக்னென்ட் பொண்ணை கொண்டு போய் வீட்டுக்கிட்ட விட்டதுனால தான் அவங்க பெரிய சண்டை போட்டாங்க. அதுதான் முதலும் கடைசியுமான சண்டை. முடிவு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதன் பிறகுதான் ஆஃபீஸில் வர அந்த சுதாகரை பார்த்ததுலேருந்து ஒரு ஈர்ப்பு. சசியோட வாழ்க்கையில எல்லாமே மடமடன்னு ஏதோ நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலை. இனி என்ன பண்ண போறோம், இந்த பொண்ணு இப்படி பேசுறாளே, நான் மறுமணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறேனே அப்படின்னு எப்படி பண்றது அப்படின்லாம் ஏகப்பட்ட நினைவுகள் சசியோட உள்ளத்துல போச்சு. மறுநாள் ஆஃபீஸ்க்கு போனவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. யாரோ விஜின்ற பொண்ணு தாங்கிட்ட பேச விரும்புறதாவும் ஈவினிங் 7 மணிக்கு அடையாறு இருக்கிற அந்த குறிப்பிட்ட ஹோட்டல் கிட்ட வர சொல்லி கூப்பிட்டு இருந்தா.
மாலையில் அதே போல் வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கொஞ்சம் வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு பைக் எடுத்துக்கிட்டு அவங்க சொன்ன அந்த ஹோட்டல் கிட்ட போனாங்க சசி. உள்ள குறிப்பிட்ட அந்த நிறத்தில் புடவை கட்டிட்டு இருப்பேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தனால அந்த கலர் புடவை யாராவது கட்டியிருக்காங்களா பார்க்கல. ஒரு டேபிள்லேருந்து ஒரு பொண்ணு சசியை பார்த்து கையை அசைச்சாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே சசியை தெரியும்னு வேற சொன்னதுனால பக்கத்தில் போன சசி நான் தான் சசின்னு திரும்பவும் சொல்லிக்கிட்டாங்க. தெரியும் மேடம், என் பேர் தான் விஜி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சசியை உட்கார சொன்னாங்க. சசிக்கு ஒன்றுமே புரியல. மெதுவா விஜியே பேச ஆரம்பிச்சாங்க. மேடம், உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரே சுதாகர், அவரோட மனைவி தான் நான் அப்படின்னு. இது கேட்ட உடனே சசிக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அதே நேரத்தில் டைவர்ஸ் ஆனவ தானே, இவ எதுக்கு நம்மக்கிட்ட பேச போறா அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. மேடம், என் வீட்டுக்காரு தினமும் என்னை போட்டு அடிக்கிறாரு. அதாவது அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறாராம். என்னை டைவர்ஸ் பண்ண சொல்லி டார்ச்சர் தாங்க முடியல மேடம் அப்படின்னு தன்னுடைய கை, முகம், கழுத்துன்னு அவங்க காட்டினப்பதான் சசி பார்த்தாங்க. சிவப்பு சிவப்பா கன்னத்துல அரைஞ்ச மாதிரியும், கழுத்துல எதையோ வச்சு கீறின மாதிரி, கையில எதையோ வச்சு அடிச்ச மாதிரி பட்டையா பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு சசிக்கு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமா மேடம், அவருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கான், நீங்களும் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்றனால என்னை டைவர்ஸ் பண்ணுன்னு தினமும் டார்ச்சர் மேடம். எங்களுக்கு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு இருக்கிறா, நான் எப்படி மேடம் டைவர்ஸ் பண்ண முடியும்? வேற வழி இல்லாம தினமும் அடி வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சசியால தாங்க முடியல. என்னம்மா சொல்ற அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டுக்கிட்டாங்க. ஆமாங்க, அதுக்கப்புறம் எங்க இருந்து சசி சுதாகரை கல்யாணம் பண்ண போறாங்க? அது முற்றுப்புள்ளி வச்சாச்சு. வாழ்க்கையில நம்மளுக்கு இப்படிதாங்க சில எதிர்பார்ப்புகள், சில கனவுகள் இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு பறக்க போன மாதிரி தான். என்னங்க வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? 2 கொரிந்தியர் 9:6. ஆமாங்க, 2 கொரிந்தியர் 9:6 சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். என்னத்தங்க விதைக்கிறது? அன்பங்க. வாழ்க்கையில அன்பை விதைக்கலாம், மன்னிப்பை விதைக்கலாம், பொறுமையை விதைக்கலாம், காத்திருப்பை விதைக்கலாம். இப்படி எந்த காரியத்தெல்லாம் நம்ம விதைக்கிறோமோ அதையெல்லாம் நிச்சயமா பல மடங்கா அறுக்கலாம். ஆமாங்க, ஆனா விதைக்கிறது முதல்ல நம்மளா இருக்கணும். அப்பதாங்க பெற்றுக்கொள்ள முடியும். என்னங்க, நான் விதைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன், நீங்க? God bless you all.